வணக்கம் நண்பர்களே. அதாவது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் என்ன கண்டென்ட் போடுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. என்ன கண்டென்ட் போடுறது, ரெண்டாவது எனக்கு பயமாக இருக்குது, இந்த கண்டென்ட் போடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி பயமாக இருக்குது, எனக்கு ஒரு குழப்பமாக வரைக்கும் எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ. Because நீ எப்படி இதை பேசலாம், உனக்கே சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குது, வியூஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அதுக்கு ஒரு ஆதாரம். ஸோ இந்த ஒரு ப்ளே பட்டன் அப்படின்றது என்னுடைய ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வியூஸ், அதாவது சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட ஒரு சேனலுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படின்னு தான் இதை சொல்லணும். இது ஒரு ஆன்மீக சேனல். சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இன்னும் ஒரு மூணு நாளாக மொத்தம் அஞ்சு சேனல் அப்படின்றது இருக்குது. அது கொஞ்சம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு போய்கிட்டும் இருக்குது. அதில் எனக்கு ஒரு ரெவன்யூ அப்படின்றது வந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி நான் எட்டு வருஷத்துக்கு எட்டு வருஷமாவே நான் வந்துட்டு ஒரு இருபது சேனலை காலி பண்ணிட்டேன். அந்த இருபது சேனலுமே மொத்தமாக மற்றவங்க பேச்சு கேட்டு அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என் விருப்பப்படி யூடியூப் ஹெல்ப்லைனை இவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணி இதன் மூலியமா நான் ஒரு சேனல் அப்படின்றத உருவாக்கி வச்சிருந்தேன். இப்போ ஒரு மூணு வருஷமா இதுல இருந்து ரெவன்யூ அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இந்த சேனல் அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. ஓகே கைஸ், வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி யூடியூப்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொடுங்க. ஓகே, இப்போ ஒரு கண்டென்ட்டை நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இது என்ன ட்ரெண்டிங் கண்டென்ட் அப்படின்றத போடக்கூடாது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்போ ஒரு சேனல் என்ன பண்ணும், காமெடியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணும். இன்னொரு சேனல் நியூஸை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணும். இன்னொரு சேனல் என்ன பண்ணும்னா, ஸோ இந்த மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்றவங்கள ஃபோக்கஸ் பண்ணும். அதாவது நாடகம் போடும், நியூஸ் போடும், அதுக்கப்புறம் வந்து பாட்டு போடும், எல்லாத்தையுமே அது பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படின்றது இருக்குது. முதல்ல உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்றத பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு எது பிடிக்குமோ அது ரிலேட்டடா எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான மக்கள் அப்படின்றது இந்த உலகத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றதுல நீங்க தயவு செஞ்சு வந்து குழம்பிடாதீங்க. இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்றது நான் சொல்றேன். காத்து கருப்பு கலை எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி விடி தமிழ்னு ஒரு சேனல் சொன்னா தெரியாது, லோன் ஆப் தமிழ் சொன்னா தெரியாது, மிஸ்டர் விஸ்வா கார்கார் சேனல் அப்படின்னு சொன்னா தெரியாது. பட் ஆனா இந்த மாதிரி காத்து கருப்பு அப்படின்றது சொன்னா தெரியும். Because ஏன்னா அவர் வந்துட்டு வீடியோல அதாவது வந்துட்டு நாய் பாத்ரூம் போகுது இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு சட்டியில போட்டு, மாட்டு சாணியை சட்டியில போட்டு, கல்லை சட்டியில போட்டு, களிமண்ணை போட்டு அதை கிண்டி அதை வந்துட்டு கொடுப்பார். எவ்வளோ அருவருப்பா இருக்குதுல்ல. இவர் தான் இப்போ வந்துட்டு இன்டர்வியூலாம் எடுக்கிறாரு. இவரே சொல்லியிருக்காரு, யாரா நீங்களாம், நீங்கெல்லாம் வீடியோ பார்த்து என்னையாண்டா பணக்காரன் ஆக்கி விடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி எந்த வித ஒரு குறிக்கோளும் இல்லாத நபர்களே யூடியூப்ல சர்வே பண்ணும் பொழுது நம்மளால ஏன் பண்ண முடியாது, உங்களால ஏன் பண்ண முடியாது? ஓகே, இதை தயவு செஞ்சு மனசுல வச்சுக்கோங்க. சரி, இப்போ அதுக்காக நீங்களும் இந்த கர்மத்தெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லல. யூடியூப் அப்படின்றது ஒரு ப்ராப்பரா ஒரு நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம நம்மள மாதிரி இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துறது. ஈவன் Pallavaram த்துல ஒருத்தர் போய் ஒரு ப்ராடக்டை வாங்குறாரு. அந்த ப்ராடக்ட்னா அது என்னன்னா வந்துட்டு ஒரு உடஞ்சி போன செல்லு. அந்த உடஞ்சி போன செல்லு ரொம்ப பழமையான செல்லாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணுறாரு. இங்கே பாருங்களேன், இந்த செல்லு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பழைய செல்லு தெரியுங்களா, இதில் என்னென்னமோ இருக்குதுங்க பாருங்க, என்னங்க இவ்வளோ பெருசாலாம் இருக்குது, சார்ஜரு பேட்டரிலாம் இவ்வளோ பெருசாக இருக்குது, இங்கே பாருங்க இந்த டைப் சார்ஜரு, இப்படி சொல்லி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ கிட்டத்தட்ட பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அதாவது ஒன் மில்லியன் அதாவது பார்வையாளர்கள் அப்படின்றது போறாங்க. ஒண்ணுமே இல்லை. ஆனால் அதுல ஆனா இவனை கம்பேர் பண்ணக்குள்ள இவங்க எவ்வளவோ தேவலான்னு தான் நம்ம சொல்லுவோம். இது பிரச்சனையே கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ, என்னால் இதை பத்தி பேச முடியும், என்னால் இதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண முடியும், என்னால் ரிவ்யூ கொடுக்க முடியும், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, நான் தொட தொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, நான் கதை சொல்லிக்கிட்டே இருப்பேன், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, நான் சமைப்பேன், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, கார் டிரைவ் பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, கார் ரிவ்யூ பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, ஆன்மீகத்தின் ரீதியாக நான் ஒரு வீடியோ போடுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து அவங்க வீடியோ போடுறாங்க அதனால நானும் போடுறேன், அதே மாதிரி போட்டால் எனது வியூஸ் போகல அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி நான் பண்ண ஒரு முட்டாள்தனத்தை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த இருபது சேனல் அழிஞ்சது பார்த்தீங்களா, அவங்க வீடியோ போட்டாங்க வியூஸ் போகுது, இவங்க வீடியோ போட்டாங்க வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லி நான் அதை போட்டு போட்டு தான் இப்போ இந்த நிலைமைக்கு. ஸோ இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே மதன் கௌரி அவரெல்லாம் வேற பயங்கரமாக வந்துட்டு வீடியோ போட்டு பயங்கரமாக அவர் ஈக்குவலுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பேன். பட் இப்போ இந்த இடத்துல இருக்கிறது காரணம் என்னன்னா, ஸோ மற்றவங்க பேச்சு கேட்டு அதை பண்ணி இதை பண்ணி எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு கண்டமேனிக்கு ஒரு வீடியோ போடுறது, இன்னைக்கு ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோ, நாளை கழிச்சு ஒரு வீடியோ, அந்த மாதிரி வந்துட்டு ஏதோ வழி விவேக் சொல்ற மாதிரி தான், என்னடா இப்படி கலந்துருக்குது தட்டுல அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா சாப்பாடெல்லாம், அந்த மாதிரி தான் வந்துட்டு. ஓகேங்க, சரி. அதாவது இப்போ உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் சர்வே பண்ண முடியும். உங்களுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்குது அதை வீடியோ போடுங்க, தாராளமாக போடுங்க, அதை ப்ரெசன்டேஷன் தாராளமாக பண்ணுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்றேனே, ஆக்சுவலி தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் இந்த இடத்துல பேச முடியும். தெரியாத விஷயத்துக்கு கட்டு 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 கட்டு, அதையும் நீங்கள் ப்ராப்பராக கட் பண்ணலைன்னா அது வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி என்னடா இத்தனை கட்டு இத்தனை கட்டு இத்தனை கட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ பெரிய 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 யூடியூப் சேனல்லாம் கட்டு பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ மாயம் ஸ்டுடியோ வீடியோ பார்த்துட்டு இருந்தாரு, ஏன்னா புயல் வரப்போகுது இல்லைங்களா, அதனால மாயம் ஸ்டுடியோ வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதில் பார்க்கும்போது அவரு கட் போட்டிருக்காரு. ஆனால் அந்த கட்டுக்கும் நார்மலாக இருக்கக்கூடியவங்க கட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதே போல தெரிஞ்சாதான் நீங்க கான்ஃபிடென்ட்டாக பேச முடியும். ஸோ மக்கள் இதை பார்த்து படிக்கிறது அப்படின்றது மக்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நியூஸ்ல இப்போ நியூஸ் பேப்பரை பார்த்து படிக்கிறது அப்படின்றது படிக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை புரிஞ்சிக்கிறது அப்படின்றத கொஞ்சம் கடினம். அதை தான் மதன் கௌரி பண்றாரு. அவர் போய் முதலாக என்ன பண்ணாரு, விக்கிபீடியாவில் பார்த்து இருக்கக்கூடியது வந்து அப்படியே படிச்சாரு, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிட்ட விதத்துல மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இப்போ அதுதான் பண்றாரு. ஒரு நியூஸை பார்க்கறாரு, அந்த நியூஸை நியூஸா வந்துட்டு மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு புரியாது. ஆனா அதை என்ன பண்றாருன்னா அந்த நியூஸை அப்படியே மக்கள்கிட்ட எடுத்துட்டு வந்து அதை வந்து டெடிகேட் பண்றாரு. அதாவது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணும், ஏ மச்சான் அங்க பாடுறான், இன்னைக்கு கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி சச்சின் ஏதோ ஹண்ட்ரட் அடிச்சிட்டாராம்ல, சச்சின் ஏதோ ஒன் நைன்டி நைனுக்கு வந்துட்டு அவுட் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுறீங்க, அந்த மாதிரி பேசுறாரு. ஆனா பேப்பர்ல எப்படி இருக்கும், Sachin Tendulkar batting twenty over பிடிச்சாரு, டுவெண்ட்டி ஓவரில் பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்டி நைன் ரன் அடிச்சாரு. அந்த ஒன் நைன்டி நைன் ரன் அடிக்கும் பொழுது அவர் நைன்டி நைன் ஓவரில் இவர் பவுல் சோயப் அக்தர் பவுலிங் போடும் பொழுது அந்த பால் ஸ்பின்னான காரணத்தினால் அவர் என்ன செய்தார் என்றால் அவரை டாட் வைக்க முடியாமல் அந்த பாலை தூக்கி அடிக்க முயற்சி செய்தார். தூக்கி அடித்த பால் அங்கு இருக்கக்கூடிய ஃபீல்டர் கையில் போய் விழுந்தது. லாபகரமாக ஃபீல்டர் அதை கேட்ச் பிடித்து விட்டார். அதனால் சோகத்துடன் சச்சின் டெண்டுல்கர் நடைபயணம் மேற்கொண்டார், அவுட் ஆஃப் ஸ்டேடியம் அப்படின்னு வந்துட்டு போயிடுவாங்க. சாரி, ஃப்ரேம் விட்டு வெளில போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இவங்க போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பேப்பர்ல படிக்கிறது அப்படின்றது மக்களுக்கு தெரியும். ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வேற. அதனால முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சாதான் அதை வந்துட்டு மற்றவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்றத நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது ரொம்ப தைரியமா பேசுவீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு புக்கில் இருக்கிற விஷயத்தை பத்தி நீங்க படிக்க படிச்சு ஒரு டியூஷன்ல சொல்ல சொல்றாங்க, முன்ன சொல்ல சொல்லியிருப்பாங்க, ஒருவேளை ரொம்ப ஏஜ்டு பர்சன் இருந்தா, இல்லை இப்போ நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, ஸ்கூல் படிக்கிறீங்க அப்படின்னா அது வேற. ஆனா புக்கில் இருக்கக்கூடிய படிச்சு சொல்லும் பொழுது நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த அப்படின்னு உளருவோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா நார்மலா நம்ம வந்துட்டு ஒரு சிடியில இருக்கக்கூடிய பாட்டு தனு சொல்ற மாதிரி தான், சிடியில இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் பாட்டு ஞாபகம் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ஸோ நீங்க வந்துட்டு ஒரு புக்ல இருந்து படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா அது பார்த்து நீங்க புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. இதுவும் தெரியாத விஷயம்தான். ஆனா நீங்க வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு அதை வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க பிரெயின்ல சேவ் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்க பண்றீங்கன்னா ஓகே, நீங்க இறங்குங்க. எனக்கு அதை பத்தி தெரியாதுங்க, ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இதை பண்ணி ட்ரை பண்றேன், அதை கத்துக்கிறேன், லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் டெடிகேட் பண்றேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. சும்மா படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்டு விட்டு கட்டு விட்டு போடுறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது பெருசா மக்களுக்கு பிடிக்காது அப்படின்றதான் இத்தனை வருஷம் இருந்த ஒரு அனுபவத்துல சொல்றேன். ஓகே கைஸ், ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்றது கொடுத்துருக்கோம். யூடியூப்னா இப்படி தான் ஒர்க் பண்ணுது, யூடியூப் இதுதான் அப்படின்ற ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். இனி எனக்கு கண்டென்ட்டை பார்த்து பயமா இருக்கு, அதாவது என்ன கண்டென்ட் போடுறதுன்னு தெரியல, எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்றத வந்துட்டு சொல்லாதீங்க. அண்ட் அதே போல என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை போய் தேடி பாருங்க. ஏன்னா ட்ரெண்டிங் டாபிக் போய் பேசும்பொழுது தான் அது வைரல் ஆகும். அதெல்லாம் பார்த்துட்டு ஸோ என்ஜாய் பண்ணுங்க யூடியூப்ல. ஸோ நம்மளும் வந்துட்டு இப்போ சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். புதிதாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். உங்களுடைய யூடியூப் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க. பாய்.